போக்குவரத்து பெருந்தெருக்கள், துறைமுகம், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி மகேஷ் குணதிலக உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
යන එන බොහෝ දෙනාට අවශ්‍ය කරන ශක්තිය ලබා දෙන තැනක්. ඒ ශක්තිය මේ රට පුරාම අරගෙන යන්න නම් රටට අවශ්‍ය කරන යාන්ත්‍රණය ක්‍රියාත්මක වීමේ උවමනාව මේ බිමේ පැවතිය යුතු නම් ඒ සියල්ල සිද්ධ කිරීම වෙනුවෙන් අවශ්‍ය කරන තැනක් මේ බිම.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட கொழும்பு மத்திய பஸ் நிலையம் தற்போது பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. பஸ் நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள், சாரதிகள், ஊழியர்கள் இதனால் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இன்று முதல் ஆரம்பமாகியுள்ள நவீனமயப்படுத்தல் நடவடிக்கைகளுக்காக அரசாங்கம் சுமார் நானூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாவினை செலவிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளது. இலங்கை விமானப்படையினர் நவீனமயப்படுத்தல் மற்றும் கட்டுமான பணிகளை முன்னெடுக்க உள்ளனர். நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தை எட்டு மாத காலத்திற்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
Sri Lanka ගමනාගමන මණ්ඩලයේ දශක ගණනාවක
இலங்கை போக்குவரத்து சபையில் பல வருடங்களாக காணப்பட்ட பிரச்சினை தொடர்பில் விசேடமாக பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைத்தன. பல கோரிக்கைகள் காணப்பட்டன. புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தை பொதுமக்களுக்காக விசேடமாக கடமையாற்றும் ஊழியர்களுக்கு தகுதியான இடமாக மாற்றித்தர வேண்டும் என்பதே அந்த கோரிக்கையாகும். இலங்கை போக்குவரத்து சபையின் காணப்பட்ட நிதி நிலைமையினால் கடந்த அறுபது வருடங்களாக சிறிய சிறிய புனரமைப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் இந்த நிலையத்தை முழுமையாக மூடி சரியான வசதிகள் கொண்ட தகுதியான இடமாக மாற்றுவதற்கு முதற் தடவையாக முன்னெடுக்கப்படுகின்ற முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள் என நான் நினைக்கின்றேன். இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் மக்களுக்கு சிறந்த சேவை கிட்டவுள்ளது.
මා විශ්වාස කරනවා මේ සංවර්ධන ව්‍යාපෘතිය හරහා මහ ජනතාවට විශාල සේවාවක් සැලසීමට ලැබීම පිළිබඳ.
කොච්චර මොනවා කළත් පොදු ප්‍රවාහනය දියුණු කරේ නැතිනම් රටක ආර්ථිකය දියුණු කරන්න බෑ. මේවා පසුගිය අවුරුදු
எவ்வளவு விடயங்களை செய்தாலும் நாட்டின் போக்குவரத்து செயற்பாடுகளில் வசதிகள் இல்லாவிட்டால் பொருளாதாரத்தினை முன்னேற்ற முடியாது. கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் முழுமையாக இதனை அவதானத்திற்குட்படுத்தாமையாலும், மற்ற பக்கம் இது தொடர்பான தூர நோக்கொன்று இல்லாமையாலும், ஊழல் மோசடியாலும், அரசியல் தலையீடுகளாலும், விசேடமாக அமைச்சரின் மாவட்டங்களில் இருந்து வெற்றிடங்களுக்கு ஊழியர்கள் அமர்த்தப்பட்டமையினாலும் பொது போக்குவரத்து துறை வீழ்ச்சியடைந்துள்ளது. அதனாலேயே நாம் பொது போக்குவரத்தினை அபிவிருத்தி செய்கின்றோம். இந்த மத்திய பஸ் நிலையத்துடன் ஏனைய பஸ் நிலையங்களை நவீனமயப்படுத்துவதற்கு எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் ரயில், பஸ், டாக்ஸி ஆகிய இந்த மூன்றும் ஒரு இடத்தில் சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பதினைந்து மத்திய நிலையங்களை எதிர்வரும் வருடத்தில் உருவாக்குவதற்கு நிதி ஒதுக்க உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் குறைந்தபட்சம் ஐம்பது மத்திய நிலையங்களை உருவாக்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதனால் இன்று ஆரம்பிக்கின்ற செயற்றிட்டம் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களால் பராமரிக்கப்படும் என நான் நம்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டளவில் இதனைவிட சிறந்த, இதனைவிட அபிவிருத்தியடைந்த கொழும்பு நகரை உருவாக்கவே எதிர்பார்க்கின்றோம்.
දෙදහස් විසිඅට විතර වෙනකොට මීට වඩා ප්‍රියමනාප, මීට වඩා ප්‍රසන්න කොළඹ නගරයක් ප්‍රියමනාප කිරීම තමයි අපේ සැලැස්ම.
பின்னர் நவீனமயப்படுத்தப்படவுள்ள மத்திய பஸ் நிலையத்தினையும் ஜனாதிபதி பார்வையிட்டார்.
නවීකරණය වීම ඉතාම වැදගත්. ඒ නිසා සියල්ලෙන්ම මේ බිම සන්නද්ධ විය යුතුයි. තාක්ෂණය මේ සඳහා ගලපාගත යුතුයි.
நவீன மயப்படுத்தல் செயற்றிட்டத்தினால் போதிராஜ மாவத்தை நூறடி வீதியில் தற்காலிகமாக இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ்கள் ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மருதானை ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் பணிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. நிலையான போக்குவரத்து கட்டமைப்புடன் அழகான வாழ்க்கை முறையை கொண்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ரயில் நிலையங்களில் பொது வசதிகளை மேம்படுத்துவதும் அவற்றை சுற்றுச்சூழலுக்கேற்ற வசதியான மற்றும் பாதுகாப்பான இடங்களாக மாற்றுவதும் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். வேலை திட்டத்தின் முதலாவது கட்டமாக காலி தல்பே ரயில் நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் கடந்த இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. பொதுமக்களிடையே ரயில் சேவை தொடர்பில் நம்பிக்கையை கட்டியெழுப்பி வினைத்திறனான ரயில் சேவையை முன்னெடுத்து செல்வதையும் சுற்றுலாத்துறையை வளர்ச்சியடைய செய்வதையும் இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதேவேளை பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் ஒலி ஒளி எச்சரிக்கை சமிக்ஞை கட்டமைப்புகளை நிறுவுதல் உள்ளிட்ட சேவைகளும் இந்த வேலை திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றன. மருதானை ரயில் நிலையத்தின் பாரம்பரியத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் நவீனமயமாக்கல் பணிகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது.